தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மழைக்காலங்களில் தேங்கும் மழை தண்ணீரை நிரந்தரமாக அகற்ற நிதி ஒதுக்கிய தமிழக முதல்வருக்கு தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் நன்றி தெரிவித்து தீர்மானம். தூத்துக்குடி மாநகர முப்பத்தி ஒன்பதாவது திமுக வட்ட நிர்வாகிகள் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வட்டச் செயலாளர் சைவத்திரு செல்வ கீதா மாரியப்பன் ஏற்பாட்டில் தூத்துக்குடி தெப்பக்குளம் அருகே உள்ள சிஎம் பள்ளியில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அவைத்தலைவர் கணேச பாண்டியன் தலைமை தாங்கினார். மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், வட்டச் செயலாளர் சைவத்திரு கீதா செல்வ மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் இளைஞரணி ராஜா சுரேஷ்குமார் வரவேற்று பேசினார். இந்த கூட்டத்தில் சண்முகபுரம் பகுதி திமுக செயலாளரும் சுகாதார குழு தலைவருமான எஸ் சுரேஷ்குமார் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து பேசினார். அப்போது தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதியில் வரும் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காமல் கழக நிர்வாகிகள் விரைந்து பணியாற்றிட வேண்டும். மேலும் பொதுமக்களுக்கு தேவையான ரேஷன் கார்டு, பெயர் மாற்றம், சாதி சான்றிதழ், ஆதார் கார்டு உள்ளிட்ட மக்களின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி கொடுக்க அனைத்து நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து முப்பத்தி ஒன்பதாவது வார்டு திமுக நிர்வாகிகள் ஜெயக்குமார், ஸ்ரீராம் சுப்பிரமணியன் ஆகியோர் மறைவிற்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மழைக்காலங்களில் குடியிருப்பு பகுதியில் தேங்கும் மழைநீரை நிரந்தரமாக அகற்ற நிதி ஒதுக்கிய தமிழக முதல்வருக்கு உறுதுணையாக இருந்த தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் வட்ட பொருளாளர் பாஸ்கர், துணைச் செயலாளர் செசினா கண்ணன், வட்ட பிரதிநிதிகள் செல்வகுமார், பொன்ராஜ், கார்த்திக், இளங்கோவன், இளைஞரணி நிர்வாகிகள் ரங்கன், மணிகண்டன், விக்னேஷ், பாபு மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த பருவமழைக்கு முன்னக்கூட்டியே நம்ம வார்டில் ஆரம்பத்துலேருந்து நாலு தடவை மாமன்ற உறுப்பினர் இருக்கேன். நாலு தடவையுமே பருவமழைக்கு முன்னக்கூட்டியே கான் பூரா தூர்வாரி நல்லபடியாக செஞ்சுருக்கேன். இந்த தடவையும் அதே மாதிரி கான்கள் பூரா தூர்வாரப்பட்டு தண்ணி எங்கேயுமே கெட்டாதபடிக்கு இந்த அறுபது வாரில் முப்பத்தொம்பது வாரில் தண்ணி கெட்டலைங்கிற அளவுக்கு செஞ்சு தரோம்.
தமிழை அழிக்கின்ற ஒன்றிய அரசுக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அண்ணன் நா நாஞ்சில் சம்பத் அவர்கள் கூறியது போல் தலைவர் பறைந்த திருவாரூரிலே அவருடைய தனையன் ஆளும் தமிழ் மாநிலத்திலே திருவாரூரிலே நகர்மன்ற திமுக ஆட்சி இருக்கின்ற காலத்திலே அந்த வீதிக்கு கலைஞருடைய பெயரை கூட வைக்க முடியாத மோசமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஆக மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சியான மாநில கட்சி அதிமுகவினுடைய மிக பிளவுக்கூடிய சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு ஒன்றிய அரசு எதிர்க்கட்சி போல் செயலாற்றி கொண்டு வருகிறது. ஆக இனி வருங்காலங்களில் ஒன்றிய அரசு தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக அமையக்கூடிய நிலை தமிழ் மாநிலத்தில் உருவாகியிருக்கிறது. ஆகவே இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே மாநிலத்தில் மாநில தலைமை தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கரத்தை வலுப்படுத்தவும், மாவட்ட தலைமை மாவட்ட செயலாளர் அக்கா கீதாஜீவன் அவர்கள் கரத்தை வலுப்படுத்தவும், தூத்துக்குடி மேயர் அண்ணன் ஜெகன் பெரியசாமி அவர்கள் கரத்தை வலுப்படுத்தவும், நமது மாநகர செயலாளர் அண்ணன் ஆனந்த வழியில் அனைவரும் ஒன்றிருந்து செயல்பட வேண்டும் என்பது இந்த மன்றத்தின் வாயிலாக.
கலைஞர் அவர்கள் தூத்துக்குடியிலே கொடியேற்றதன் மூலம் கழகம் இங்கு வலுவான முறையிலே கால் ஊன்றி இருக்கின்றது.
முதலாவதாக இரங்கல் தீர்மானம். இந்த வார்டு பகுதியிலே முதல் இரண்டு நிமிடம் அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேர் வாசிச்சதுக்கு அப்புறம் எழுது.
பிரதிநிதி ரயில்வே ராமசாமி வட்ட பிரதிநிதி அவர்களுக்கு இரண்டு நிமிடம். நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதினைஞ்சாவது அமைப்பு தேர்தலின் பிரகாரம் புதிதாக தோ- தோற்றுவிக்கப்பட்டது. இந்த வார்டிலே நமது மதிப்பிற்குரிய அண்ணன் சுரேஷ்குமார் அவர்கள் நான்காவது முறையாக அஹ், வந்து ஆணிவேராக இருந்து தலைவர் கலைஞர் அவருடைய நற்திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற நமது அன்பிற்கினிய தலைவர் சுரேஷ்குமார், வட்ட செயலாளர் அண்ணன் செல்வமாரி பண்ண தலைமையில இந்த வார்டை வந்து இன்னும் மேம்படுத்தி இருக்கக்கூடிய அறுபது வார்டுகளிலே முப்பது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.